அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு வழி மாறிய சிந்தனை. கதை ஆசிரியர் ஸ்ரீ தாமோதரன். கதைப்பதிவு ஜனவரி இருபத்தொன்னு இரண்டாயிரத்தி இருபது. What you want. வரவேற்பறையில் அமர்ந்திருந்த பெண்ணின் கேள்வியை கவனிக்காமல் அவள் போட்டிருந்த உடை அலங்காரத்தைக் கண்டே மிரண்டு விட்டான் கார்த்திகேயன். பதிலை ஆங்கிலத்தில் சொல்லவே மனதுக்குள் வார்த்தைகளை கோர்த்து சொல்ல யோசித்தான். மறுபடியும் அவள் அந்த கேள்வியை கேட்கவும் திடுக்கிட்டு இன்டர்வியூவுக்கு கூப்பிட்டாங்க என்று தமிழிலே சொன்னான். நீங்கள் இடது பக்கமா போய் வலது புறம் உள்ள அறையில் உட்காருங்கள். அதை ஆங்கிலத்தில் தான் சொன்னாள். அந்த மொழியை உச்சரித்த அழகை ரசித்தவன் thank you இதை ஆங்கிலத்தில் தைரியமாக சொல்லிவிட்டு அவள் சொன்ன இடத்திற்கு சென்றான். அங்கு அவனை போல் பத்து இருபது பேர் உட்கார்ந்து இருந்தனர். ஆண்கள் ஆனாலும் பெண்கள் ஆனாலும் அவர்கள் அணிந்திருந்த உடைகளும் அமர்ந்திருந்த தோரணைகளும் இவன் மனதுக்குள் தாழ்வு உணர்ச்சியை கொண்டு வந்தன. அவர்களும் இவன் வந்ததைக் கண்டு இவ்வளவு சந்தோஷப்பட்டதாக தெரியவில்லை. நட்புக்கு கூட புன்னகையை சிந்த விடவில்லை. இவன் மெல்ல பக்கத்தில் இருந்த குஷன் நாற்காலியில் உட்கார்ந்தான். ஊரிலிருந்து அவன் கொண்டு வந்த அந்த ஒற்றை செட்டு உடைகளை முதல் நாள் தங்கையிடம் கெஞ்சி கூத்தாடி தேய்த்து வைக்க சொன்னான். அவள் சினுங்கிக் கொண்டே அந்த வேலைகளை செய்துவிட்டு அவசர அவசரமாக பள்ளிக்கு கிளம்பினாள். பதினோரு மணிக்கு பேருந்து நிலையத்திற்கு போகும் வழியில் டீ கடை நடத்தி கொண்டிருக்கும் அப்பா அம்மாவிடம் சொல்லிவிட்டு கிளம்பலாம் என்று வந்தான். வெளியே டீ கேட்டவர்களுக்கு கொடுப்பதற்காக இரண்டு பக்க குவளைகளை உயர தூக்கி பிடித்து விளாவிக் கொண்டிருந்த அப்பா இவன் வருவதை பார்த்து வாடா என்றதோடு சரி, தன்னுடைய வேலையில் கண்ணும் கருத்தமாக இருந்தார். கொஞ்சம் தள்ளி அம்மா கண்ணில் நீர் வழிய வேகமாக வெங்காயத்தை நறுக்கி கொண்டிருந்தாள். இவனை பார்த்தவள் நிமிர்ந்து தன் முந்தானையால் வழியும் கண்ணீரை துடைத்து கொண்டு அப்படியே பையனுக்கு டீயை போடியா சொல்லிவிட்டு, கார்த்தி அஞ்சு நிமிஷம் இருடா, வெங்காய பச்சி ரெடி ஆயிடும், சாப்பிட்டு போவியா. வேணாம்மா, எனக்கு நேரம் ஆகுது. அதற்குள் அப்பா கொண்டு வந்த கொடுத்த டீயை ஊத்தி குடிக்க ஆரம்பித்தான். இவன் குடித்து முடிக்கும் வரை மௌனமாக பார்த்து கொண்டிருந்த அம்மா இவன் டம்ளரை வைத்தவுடன் தன் சுருக்கு பையை அவிழ்த்து சுருட்டி வைத்திருந்த பணத்தை கையில் கொடுத்தாள். இவன் அவள் கையில் இருந்து வாங்கி கொண்டாலும் மனசு முழுக்க வருத்தத்துடன் தான் வாங்கினான். ச்ச, எத்தனை முறை அம்மாவிடம் பணம் வாங்கிவிட்டோம், ஒரு பட்டப்படிப்பாவது படிக்க வைக்கணும் என்ற இவர்களின் வைராக்கியத்திற்காகவே தான் படித்தான். எப்படியோ பிஏ என்னும் பட்டத்தை வாங்கிவிட்டான். வெளியே வந்த பின்னால் தான் தெரிந்தது இந்த படிப்பு எல்லாம் வெளி உலகத்திற்கு ஒரு பத்து பைசாவிற்கு மதிப்பு இல்லை என்று. விடாமல் எழுதி போட்டான். ஆசையுடன் தான் கிளம்புவான். எப்படியும் ஒரு இடத்தில் உட்கார்ந்து விடலாம் என்று. அங்கு போன பின் தான் தெரியும் நேர்முகத்திற்கு வந்திருப்பவர்களில் தன்னுடைய தகுதி மிக மிக சாதாரணம் என்று. அது மட்டுமல்ல, என்னதான் படித்தவர்களால் நடத்தி கொண்டிருப்பதாக தெரிந்தாலும் இனச்சாதி இவைகளை தான் தகுதி முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது. ஒவ்வொரு முறையும் இவன் ஊரில் இருந்து நகரங்களுக்கு செல்ல ஐம்பது ரூபாயாவது தேவைப்படுகிறது. பக்கத்தில் இருக்கும் நகரம் என்றால் கொஞ்சம் செலவுகள் குறையும், தூரம் என்றால் தங்கும் செலவு வந்து சேர்ந்து கொள்கிறது.
இருக்கும் உடைகளை மாற்றி மாற்றி ஒப்பேற்றிக் கொள்கிறான். இப்பொழுது கோயம்புத்தூருக்கு வர இவன் ஊரிலிருந்து பொள்ளாச்சிக்கு வந்து அங்கிருந்து கோவைக்கு வர வேண்டியிருந்தது. இன்டர்வியூ ஒன்பது மணி என்று போட்டிருந்ததால் காலை நேரமாகிவிடும் என்று நேற்று இரவே வந்த ஒரு வசதி குறைவான லாட்ஜில் தங்கிக் கொண்டு காலையில் அந்த ஒரு செட்டு உடையை போட்டு வைத்திருந்தான். அதை போட்டுக்கொள்ளும் போதே அவன் உணர்ச்சிகள் அவனை ஒரு நவ நாகரிகத்தவனாக எண்ணிக்கொள்ள வைத்தது. ஆனால் இங்கு வந்த பின்னால் மற்றவர்கள் போட்டிருந்த உடைகளை பார்த்தபோதுதான் போட்டிருந்தது அந்த கம்பெனி கீழ்மட்ட ஊழியர்களுக்குடையதை விட தாழ்வாக இருப்பதாக மனதுக்குப்பட்டது. கிளக் மென்மையாய் கதவு திறக்கும் சத்தம் கேட்டவுடன் அங்கு உட்கார்ந்திருந்த அனைவரும் பரபரப்பானார்கள். பெண்கள் தன்னுடைய ஒப்பனைகளை சரி செய்து கொண்டனர். ஆண்கள் தன்னுடைய உடைகளை ஒரு தரம் பார்த்து கொண்டனர், எங்காவது மடிப்பு கலைந்து போயுள்ளதா என்று. இவர்களின் பரபரப்பை எல்லாம் கண்டு கொள்ளாமல் வெளியே வந்து உள்ளிருக்கும் மேலாளருக்கு அலுவலகம் உதவியாளனாய் இருக்க வேண்டும் தனக்குள் முணங்கிக் கொண்டே சென்றான். கம்பெனி தான் பெருசு, டீ வாங்குறதுனாலும் வெளியே போய் தான் வாங்க வேண்டியிருக்கு. அப்படி புலம்பிக் கொண்டே சென்றவனை ஒருவித அசூயையுடன் அங்கு உட்கார்ந்திருந்தவர்கள் பார்த்து கொண்டிருந்தனர். கார்த்திகேயன் மட்டும் இதை உன்னிப்பாக கவனித்தான். ஏன் அப்படி கவனித்தான் என்று அவனுக்கே தெரியவில்லை. இருந்தாலும் அந்த வாக்கியம் அவன் மனதை லேசாக அசைத்தது போல் இருந்தது. இப்பொழுது தன் மனம் லேசாக இருப்பதாக உணர்ந்தான். அவனது பார்வை அங்குள்ளவர்கள் மீது படிந்தது. சற்று முன் இருந்த தாழ்வு மனப்பான்மை குறைந்தது போல் இருந்தது. கொஞ்சம் காலை நீட்டி உட்கார்ந்ததை அங்குள்ளவர்கள் கொஞ்சம் வியப்புடன் பார்த்தனர். இன்டர்வியூ விறுவிறுப்பாய் நடந்து கொண்டிருந்தது. வரிசையாக ஒவ்வொருவரும் உள்ளே சென்று வெளியே வர வெளியிருப்பவர்கள் அவர்கள் முகத்தை பார்த்து பரபரப்பானார்கள். கடைசியாளாக கார்த்திகேயன் அழைக்கப்பட்டான். உள்ளே வந்தவன் தன்னுடைய சான்றிதழ்களை வாங்கி பார்த்த மேலாளரை அங்கு உட்கார்ந்து கொண்டிருந்த மூவரையும் உன்னிப்பாக கவனித்தான். வேறு எதுவும் குறிப்பிட்டு சொல்ல முடியாத இவன் சான்றிதழ்களை ஒரு சம்பிரதாயமாக பார்த்த மேலாளர் அதை அவனிடமே திருப்பி கொடுத்தார். சரி, நாங்கள் பதில் போடுறோம் என்று வழக்கமாக பதிலை சொன்னார். இவன் சற்றென்று நான் வேலைக்காக இப்ப உங்க முன்னாடி நிக்கல சொன்னவனை சற்றென்று அங்கிருந்து நால்வரும் ஏறிட்டு பார்த்தனர். சார், முதல்ல நான் இங்க வேலைக்கு தான் வந்து வெளியே உட்கார்ந்திருந்தேன். அப்போ உங்க ஆபீஸ் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு போனதை கேட்டேன். ஒரு டீ வாங்கணும்னா கூட வெளியில் போய் தான் வாங்க வேண்டியிருக்கணும். நான் நாளையிலிருந்து காலைக்கும் மதியத்துக்கும் மாலைக்கும் உங்க ஆபீஸுக்கு டீ கொண்டு வந்து கொடுக்கிறேன். இதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க சார். இவர்களுக்கு ஆச்சரியமாகிவிட்டது. இதுவரை இப்படி ஒரு கோரிக்கையை வைத்து எந்த இளைஞனும் அணுகியதில்லை. சரிப்பா, எப்படி கொண்டு வருவ? பண வசதி கொண்டு வர்றதற்கு சாமான்கள் இது எல்லாம் வேண்டாமா சார்? முதல்ல உங்க அனுமதி கிடைக்கட்டும் சார். அடுத்த வேலைகளை உற்சாகமாக தொடங்க ஆரம்பிச்சிடுவேன். தங்களுக்குள் பேசிக்கொண்டு அவர்கள், சரிப்பா, நீ எப்படி இதை செய்யறேன்னு பார்த்துக்கிட்டு தான் சொல்லுவோம்.
வெளியே வந்த கார்த்திகேயன் தன்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என பார்த்தான். அருகில் எங்கு பேக்கரி இருக்கிறது என தேடினான். அரை பர்லாக்கு தள்ளி ஒரு பேக்கரி இருப்பது கண்ணுக்கு தெரிந்தது. அங்கு நடக்க ஆரம்பித்தான். பேக்கரி முதலாளியிடம் தன்னை ஒரு டீ கடைக்காரனின் மகன் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டான். அவரிடம் தன்னை அந்த கம்பெனி தினமும் டீ கொண்டு வந்து கொடுக்கும் வேலையை கொடுத்திருப்பதற்காகவும் உங்க கடையிலேயே நான் கொண்டு போக விரும்புகிறேன் சொன்னவன் அங்கேயே தன்னிடமிருந்த பணத்தில் டீ சாப்பிட்டான். மதியம் வரை காத்திருந்தான். மதியம் சாப்பிட கிளம்பியவர்களை பேக்கரிக்காரர் விடவில்லை. சாப்பாடு இங்கே ரெடியாகும், சாப்பிடு என்று சொன்னார். அன்று மாலையில் அந்த அலுவலகத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த பதினைந்து பேருக்கும் டீ அவர்கள் மேசைக்கே வந்தது. அந்த ரிசப்ஷனில் இருந்த பெண்ணுக்கும் இவனை கொண்டு போய் கொடுத்தான். அன்று மாலையிலேயே அந்த மேலாளர் அவனுடைய எண்ணங்களை பாராட்டி தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து ஆயிரம் ரூபாயை கையில் கொடுத்து உன் தொழிலை தொடங்கு என்றார். அவன் அதை கையில் வாங்கி மிக்க நன்றி என்றான். நான்கைந்து மாதங்கள் ஓடியிருந்தன. இப்பொழுது உடைகள் இவனை உறுத்தவில்லை. அது மட்டுமல்ல, அவர்களின் ஆங்கிலம் கூட பயமுறுத்தவில்லை. இன்னும் நான்கைந்து அலுவலகங்களுக்கு இவன் தான் டீ சப்ளை செய்கிறான். இன்னும் ஒரு வருடத்தில் அருகில் எங்காவது சொந்தமாய் ஒரு கடை போட்டு விட வேண்டும் என்று வைராக்கியமாய் இருக்கின்றான். இந்த கதையில் வரும் கார்த்திகேயனை போல் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்துவிட்டு உயர்ந்த எண்ணம் கொண்டு வாழ்ந்தால் நாம் வாழ்வில் முன்னேறலாம். தன் வாழ்க்கையில் முன்னேற உழைப்பும் தன்னம்பிக்கையுமே தேவை என்று நினைத்து செயல்பட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி பெறலாம். இந்த சிறுகதை உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.